Hi hello welcome back Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு பாரம்பரியமான ஒரு கூழ் காய்ச்சிருக்கேன் என் வீட்டில். என்னன்னா கம்மங்கூழ் செஞ்சுருக்கேன். ஓகேவா? கம்மங்கூழ் வந்து ஆரோக்கியம் தானே உடம்புக்கு. இன்றைக்கி காலையில் சாப்பாடாக நான் கம்மங்கூழ் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கம்மங்கூழ் காய்ச்சிருக்கேங்க. கம்மங்கூழுக்கு என்னென்ன சைடிஷ்ன்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம கூழ் காய்ச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், கூழ் காய்ச்சி வச்சாச்சு. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், இது மலைநெல்லி ஊறுகாங்க, தயிர். நம்ம வந்து கூழில் வந்து தயிர் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நைட்டு செஞ்ச முட்டை குழம்புங்க. நம்ம முட்டை குழம்பு வந்து சைடிஷாக எடுத்திருக்கோம். ஓகேவா? கூழுக்கு நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து கூழ் காய்ச்சும் போது உப்பு கலந்துட்டேங்க இதில். வாவ், இந்த கூழோட சின்ன வெங்காயத்தை கடிச்சிட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. என்னதான் இட்லி, தோசை, சாம்பார், பூரி, பொங்கல் சாப்பிட்டாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். ஆனால் இது அதை விட சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு டேஸ்ட்டு இது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, bye friends.